வணக்கம் அன்பு நண்பர்களே, பொங்கலுக்கு பரிசு தொகை எவ்வளவு அப்படிங்கக்கூடிய எதிர்பார்ப்பு எல்லா பெண்கள் மத்தியிலையும் எழுந்திருக்கு. பெண்கள் மத்தியில் மட்டும் இல்லைங்க, ஆண்கள் பெண்கள்னு ஒவ்வொரு குடும்பத்தினர் மத்தியிலையும் எழுந்திருக்கு. இருக்கக்கூடிய பொங்கலுக்கு தமிழக அரசு, அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தாறு ஜனவரியில் வரக்கூடிய பொங்கலுக்கு என்ன திட்டம் வகுத்திருக்காங்க, என்ன பரிசு பொருட்கள் கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கு, ரொம்ப முக்கியமாக பணம் கிடைக்குமா அப்படிங்கக்கூடிய ஒரு எதிர்பார்ப்பு எழுந்திருக்கு. இந்த எதிர்பார்ப்பினுடைய பின்னணியே ரொம்பவே சுவாரஸ்யமானது. ஏற்கனவே நடப்பாண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து பொங்கல் பரிசு தொகையில பச்சரிசி, கரும்பு, சர்க்கரை உள்ளிட்ட பரிசு பொருட்கள் கொடுத்தாலும் கூட பணப்பொருட்கள் வழங்கப்படலை. ரொம்ப குறிப்பாக இதற்கு முன்பு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றுல அண்ணா திராவிட முன்னேற்ற கழக அரசு இருந்த பொழுது தேர்தலுக்கு சில மாதங்களுக்கு முன்பு, அதாவது ஜனவரி மாதம் வந்த அந்த பொங்கல் பண்டிகையின் போது மிக மிக முக்கியமாக ரெண்டாயிரத்தி ஐநூறு ரூபாய் வழங்கப்பட்டுச்சு. அதுதான் இதுவரை வழங்கப்பட்ட பொங்கல் பரிசு தொகுப்பிலே உச்சபட்ச தொகை. அந்த நேரத்தில் எப்படி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல ரெண்டாயிரத்தி ஐநூறு ரூபாய் வழங்கப்பட்டுச்சுன்னா அதற்கு இரண்டு காரணங்கள் பேசப்பட்டது. ஒன்று, தேர்தல் அந்த ஆண்டுல வர இருந்ததுனால அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் கொஞ்சம் அள்ளி கொடுத்தாங்க அப்படிங்கிறது ஒன்று. இன்னொன்று, அந்த காலகட்டம் என்பது கொரோனா காலகட்டம். மக்கள் கோவிட் நைன்டீன் அப்படிங்கிறதுனால வீட்டை விட்டு அதிகமான பேர் வெளியில வராமல் இருந்தாங்க. பலருடைய வாழ்வாதாரம் முடங்கி இருந்துச்சு. ஸோ அந்த கிரவுண்டோட அடிப்படையிலையும் தமிழர் திருநாளான பொங்கல் பண்டிகையை சிறப்பாக கொண்டாடணுங்கிற அடிப்படையிலையும் ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா வழங்கப்பட்டுச்சு. ஆனால் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல வந்த திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியில் வேறு வழி இல்லாமல் ஆயிரம் ரூபாய் வழங்கினாங்க. இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தல் மீண்டும் நடைபெற இருக்கு. ஐந்து ஆண்டுகளுக்கு ஒரு முறை ஆட்சி மாற்றம் அப்படிங்கிறது தொடர்கதையாக இருந்துட்டு வர நிலையில மீண்டும் தன்னோட ஆட்சியை தக்க வைக்கணும் அப்படிங்கிறதுல திமுகவும் ரொம்ப கவனமா கையாளுறாங்க. தேர்தல் பணிகளை முடக்கி விட்டுருக்காங்க. ஏற்கனவே முதல்வர் மு க ஸ்டாலின் இருநூறு சீட்டுக்கு மேல வெல்வோம் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அவரை விட ஒரு பத்து சீட்டு கூடுதலா நாங்கள் இருநூத்தி பத்து சீட்டு வெல்வோம் அப்படின்னு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் பேசிட்டு இருக்காரு. இன்னொரு பக்கம் நடிகர் விஜயை பொறுத்தவரை ஆட்சி மாற்றம் நிச்சயம், நான் முதல்வராவது நிச்சயம் அப்படின்னு சொல்லி அவரும் களமாடிட்டு இருக்காரு. இப்படியான காலகட்டத்தில் தான் திமுக வரக்கூடிய சட்டமன்ற தேர்தலை மனதில் வைத்து சற்றேறக்குறைய நீங்க பாத்தீங்கன்னா பொங்கலுக்கு ஒரு மிக முக்கியமான பரிசு தொகுப்பை அறிவிக்கிருக்காங்க. அது என்ன அப்படிங்கிறத இந்த வீடியோல நம்ம இப்ப பேசிடலாம். மிக முக்கியமாக பார்த்தீங்கன்னா வழக்கம் போலவே பச்சரிசி இருக்கும், வழக்கம் போலவே கரும்பு இருக்கும், வழக்கம் போலவே சர்க்கரை இருக்கும். இது ஒரு நிலை. இதை தாண்டி இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த முறை தேர்தலும் விரைவிலேயே வர இருக்கிறதுனால பரிசு தொகுப்பு வழங்கப்பட இருக்கு. ஏற்கனவே பிரதான எதிர்க்கட்சியாக இருக்கக்கூடிய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் பொங்கலுக்கு ஐயாயிரம் ரூபா கொடுக்கணும் அப்படின்னு பல இடங்கள்லையும் பேச ஆரம்பிச்சிருக்காங்க. இந்த நிலையில தான் இதுக்கு எதுக்கு வாய்ப்பு இருக்கு அப்படின்னு நம்மளும் நமக்கு தெரிஞ்ச சோர்ஸ்களில் விசாரிச்சோம். பொங்கல் பரிசு தொகுப்பு வழங்கியே ஆகணும் அப்படிங்கக்கூடிய ஒரு நெருக்கடி இன்றைக்கு அரசு மன்றத்தில் இருக்கிறதா சொல்லப்படுது. அப்படி வழங்கப்பட்டுச்சுன்னா ஒரு குடும்ப அட்டைக்கு மூவாயிரம் ரூபாய் வரைக்கும் வழங்கப்படலாம் அப்படிங்கிறத தான் தகவல்கள் வெளியாயிருக்கு. அப்போ ஒரு குடும்ப அட்டைக்கு மூவாயிரம், அதே நேரத்தில் மகளிர் உரிமை தொகை பதினைந்தாம் தேதி கிடைக்கக்கூடிய ஆயிரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பொங்கலை ஒட்டி ஒவ்வொரு குடும்ப அட்டைக்கும், அதாவது ரொம்ப குறிப்பாக மகளிர் உரிமை தொகை வாங்கக்கூடிய பெண்களுடைய குடும்பத்துக்கு நான்காயிரம் ரூபாயும் சராசரியான குடும்பங்களுக்கு மூவாயிரம் ரூபாயும் வழங்கப்படுவதற்கான வாய்ப்பு இருக்கு. நம்ம தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் ரெண்டு கோடியே இருபத்தாறு லட்சம் ரேஷன் கார்டுகள் இருக்கு.
அனைத்து குடும்ப அட்டைகளுக்குமே இந்த மூவாயிரம் ரூபாயை வழங்கணும் அப்படிங்கக்கூடிய ஒரு முயற்சியும் எடுக்கப்படுறதா சொல்லப்படுது. அப்படி பார்த்தீங்கன்னா மூவாயிரம் ரூபாய் அதே நேரத்தில் பொங்கல் பரிசு தொகையாகவும் பச்சரிசி, கரும்பு, சர்க்கரை உள்ளிட்டவையும் வழங்கப்படுவதற்கான வாய்ப்பு இருக்கு. இதுல மகளிர் உரிமை தொகை யாரெல்லாம் வாங்குறாங்களோ அவங்களுக்கெல்லாம் ஜாக்பாட் அப்படின்னு நம்ம சொல்லிடலாம். ஏன்னா அவங்களுக்கான இந்த தொகை என்பது நான்காயிரம் ரூபாயாக இருக்கும். சில நேரங்களில் அரசு பரிசீலித்து ஐந்தாயிரம் வரையாக உயர்த்தணும் அப்படிங்கிற ஒரு பேச்சு இருந்தாலும் கூட அதிமுக ஆட்சியில் கொடுத்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று சட்டமன்ற தேர்தலில் கொடுத்த ரெண்டாயிரத்தி ஐநூறு ரூபா தான் இது வரைக்கும் வாங்கினதுல உச்சபட்ச தொகை. அதிலிருந்து ஒரு ஐநூறு ரூபாயை கூட்டி கொடுத்துட்டோம்னா இதுதான் உச்சபட்ச தொகையாக இருக்கும் அப்படிங்கிறதையும் திமுக அரசு பிளான் பண்றதா சொல்லப்படுது. இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க? பொங்கல் பரிசு தொகை இந்த அளவுக்கு தேவைன்னு நினைக்கிறீங்களா, தேவையில்லைன்னு நினைக்கிறீங்களா, அது நிதிச்சுமை ஏற்படுத்தும்னு நினைக்கிறீங்களா, அல்லது தனி மனித சுதந்திரத்திற்கு, தனி மனிதனுடைய பொருளாதாரத்திற்கு இது ரொம்ப ஆதாயமா இருக்கும்னு நினைக்கிறீங்களான்னு மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. மீண்டும் நல்ல ஒரு அப்டேட்டோடு உங்களை சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.